ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டுன்னே சொல்லலாம். ஆமாங்க, நம்ம செல்லிக்குட்டிக்கும் சேர்னா பாப்பாக்கும் செப்டம்பர் 4, 2024 அன்னைக்கு காது குத்துறோம். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா செப்டம்பர் 2வே மண்டேவே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குலதெய்வ கோயிலில் போய் மொட்டை அடிச்சுட்டு அந்த அன்னைக்கு வந்துட்டோம். அதே அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் சின்ன மாமா வீடு தஞ்சாவூர்லேருந்து எல்லாமே வந்திருந்தாங்க. ஸோ அவங்களாம் வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃபங்க்ஷனோட மூடே வந்துட்டு ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் டே லஞ்சுக்கு வந்துட்டு புளிக்குழம்பு, பொரியல், ரெண்டு வகையான பொரியல், அப்புறம் அப்பளம், ரசம், தயிர் அந்த மாதிரிலாம் சாப்பாடு செஞ்சு இலை போட்டு சாப்பாடு போட்டோம். சமையல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மோஸ்ட்லி எங்கள் அக்கா தான் வந்துட்டு செஞ்சாங்க. நாங்கள் வந்துட்டு சும்மா ஹெல்ப் மட்டும் பண்ணோம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் சைடில் தஞ்சாவூர் சைட்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காது குத்துக்கு வளகாப்புக்கெல்லாம் வந்துட்டு காப்பரிசி செய்வோம். ஸோ அதுக்கு வந்துட்டு தேங்காய் அந்த மாதிரி வந்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணணும். ஸோ எங்கள் மாமா பொண்ணு தான் கட் பண்ணிட்டு இருந்தா. என்னடி இப்படி செஃப் மாதிரி டக்கு டக்குன்னு கட் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தேன். அதெல்லாம் முடிச்சுட்டு பாப்பா வந்து ரொம்ப குட்டி பொண்ணு இல்லையா, 11 மந்த்லேயே வந்துட்டு நாங்கள் காது குத்துறோம். ஸோ அவளுக்கு வந்துட்டு பெரிய மாலையெல்லாம் போட முடியாது அப்படிங்கிறதுனால வந்துட்டு நம்ம வெளியில் எதுவுமே நாங்கள் சொல்லலை. மல்லிப்பூ வந்து நாங்கள் வீட்டிலேயே வாங்கி வச்சுருந்தோம். டக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் ஸ்ட்ரீட்டுக்கு ரெகுலராக ஒரு பூக்காரர் அண்ணா வருவார். ஸோ அவர் அந்த டைமில் வரவும் அவர்கிட்ட கொஞ்சம் ஹெல்ப் கேட்டானா, இது மாதிரி கட்டி தருவீங்களா, பாப்பாவுக்கு மாலை வேணும் அப்படின்னு சொல்லவுமே அவரே வந்துட்டு சரிம்மா நான் கட்டித்தரேன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக சூப்பராக வந்துட்டு குட்டி குட்டியாக ரெண்டு மாலை வந்துட்டு கட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்பவே thank பண்ணிக்கிறேன். இந்த ரெண்டு கெடா தான் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு கோவிலுக்கு வெட்ட போகிறோம். அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னும் ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்துட்டாங்க. எங்கள் அக்கா, அக்கா பொண்ணுங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ அவங்களாம் வந்துட்டு உதிரி பூலாம் இருந்துச்சு இல்லையா, தலைக்கு வைக்கிறது தட்டு வைக்கிறதுக்குலாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதெல்லாம் வந்து கட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அழகாக வந்துட்டு ஒரு கால் பவுனுக்கு தோடி ஜிமிக்கி வந்து எடுத்திருந்தாங்க. அப்பா அம்மா தான் வந்துட்டு நகையெல்லாம் எடுத்து கொடுக்கணும், அவங்க தான் எடுத்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வந்துட்டு ரொம்பவே பார்க்க க்யூட்டாக இருந்துச்சு. நான் தான் போய் செலக்ட் பண்ணினேன். செல்லிக்குட்டிக்கு வந்துட்டு குட்டியாக ஒரு ஸ்டோன் வச்ச தோடு, அது வந்துட்டு மில்லிகிராம் சம்திங் அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் வந்துட்டு அவனுக்கு ஒரு கால் பவுனில் வந்து மோதிரம் எடுத்து கொடுத்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு சடனாக வந்து எதுவுமே எடுக்கலை. ஆல்ரெடி அவங்க வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து அவனுக்கு பையனுக்கு பார்த்தீங்கன்னா எப்போவே வந்துட்டு அந்த தோடு மோதிரம்லாம் வந்து அப்போயே எடுத்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்தீங்கன்னாக்கா பாப்பா பிறந்ததுக்கு அப்புறமா என்னமோ நினைக்கிறேன், அதுக்கப்புறம் தான் வந்துட்டு பாப்பாவுக்கு தோடு எடுத்தோம். நைட்டே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே இங்கே வந்துட்டாங்க. அடுத்த நாள் காலையுமே வந்திருந்தாங்க. ஸோ அவங்கள எல்லாருமே வந்துட்டு காரில் வந்து பக்கத்தில் தான், வீட்டு பக்கத்துலேயே தான் மண்டபம். ஸோ அவங்கள அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நாங்கள் கிளம்பணும். ஸோ நான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சாரீ தான் வியர் பண்ணியிருந்தேன். Grey with pink border, blouse வந்துட்டு ஆரி ஒர்க் பண்ணியிருந்தேன். இந்த ஒரு காம்பினேஷனில் என்கிட்ட சாரீ பார்த்தீங்கன்னாக்கா இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு எடுத்திருக்கிறேன். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி மேக்கப்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிம்பிள் தான். நானே வந்துட்டு வீட்டில் சிம்பிளாகவே மேக்கப் பண்ணிக்கிட்டு, ஸோ பக்கத்துலேயே வந்துட்டு மண்டபம் இல்லையா, ஸோ எனக்கு ஃபைனலாக தான் வந்துட்டு நாங்களே வீட்டிலேருந்து கிளம்பணும். அதாவது ஆக்சுவலாக நான் கிளம்புனேன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியாக தான் நானே மண்டபத்துக்கு போனேன்.
செல்லிக்குட்டிலாம் ஃபஸ்ட்டே போயிட்டான். நான் வந்ததுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப குதிச்சுக்கிட்டு ஜாலியாக வந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு 9 ஓ கிளாக்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மண்டபத்துக்கு போயிட்டோம். 9:30 சம்திங்லாம் வந்துட்டு காது குத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி. ஃபைனலாக நான் தான் உள்ளே போனேன்னா, ஸோ எல்லாருமே பார்த்தோன்னே நமக்கே வந்துட்டு என்னடா நம்மளே லாஸ்ட்டாக வந்தோம் அப்படிங்கிற மாதிரி பதட்டமாயிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களாம் வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸ் ஆந்திராலேருந்து வந்திருந்தாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்துட்டு அவங்கள்ட்ட சமையல்காரங்கள்ட்டே சொல்லி நாங்கள் இட்லியும் குடல் கறியும் பண்ண சொல்லிட்டோம். கூடவே தேங்காய் சட்னியும் செய்ய சொல்லிட்டோம். எங்கள் பத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா சுத்தமாக இந்த மட்டன் ஐட்டம்லாம் பிடிக்கவே பிடிக்காது. எங்கள் வீட்டுக்காரங்க சொன்னாங்களே அப்படி சொல்லிட்டு முகம் சுழிச்சிட்டு உட்காந்துருந்தா, ஆனால் சுத்தமாக அதை தொட்டு சாப்பிடவே இல்லை. தேங்காய் சட்னியை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டுட்டா. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் மட்டும், நாங்கள் எங்கள் வீட்டில் ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே வந்திருந்தாங்க இல்லையா, அவங்களாம் மட்டும் அங்கேயே வந்து சாப்பிட்டுக்கிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சீர் எடுத்துகிட்டு வரதுக்காக எல்லாருமே வந்துட்டு கோயிலுக்கு போவாங்க இல்லையா, அவங்களாம் வரும்பொழுது என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா ஒருத்தவங்க வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக எனக்கு எதுவுமே தெரியாது. அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதே வந்துட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம சின்னக்குட்டி பாப்பா பார்த்தீங்கன்னாக்கா இப்போதான் வந்து தலையே தொட்டு பார்க்குறா. தலையில முடி இல்லையே அப்படிங்கிற மாதிரி அவளுக்கு இப்போதான் ஃபீலே ஆச்சு. தொட்டு தொட்டு பார்த்துட்டு ஆ ஆ அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஏதோ ஒன்று அவளோட பாஷையில பேசிக்கிட்டே இருந்தா. அப்புறம் வந்து பக்கத்தில் கண்ணனூர் மாரியம்மன் கோவில் இருக்கு இல்லையா, அங்கே தான் வந்துட்டு தட்டு வச்சு எல்லாருமே வந்து சீர் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. மார்னிங் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வரலையா, அதனால இருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டுக்கு ரெண்டு தட்டாக அவங்களே வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்புறம் தாம்பாளம் வேற பத்தாமல் போயிடுச்சு. ஸோ அதுக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தட்டுலேயே ரெண்டு பழம் அந்த மாதிரிலாம் வச்சு ஸோ மேனேஜ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ உண்மையிலேயே சொல்கிறேங்க, ரொம்பவே வந்துட்டு நான் ப்ரௌடாக தான் ஃபீல் பண்ணேன். எங்கள் அப்பா அம்மா வயசானவங்க, ரொம்ப வெல் செட்டில்டு ஃபேமிலிலாம் நாங்கள் யாருமே கிடையாது. ஸோ இந்த அளவுக்கு அவங்க ஒரு கௌரவமாக இந்த அளவுக்கு எனக்கு பண்ணினாங்க அப்படின்னு நினைக்கும் போது அதை வந்துட்டு நான் ரொம்ப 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 பெருமையாக தான் நான் வந்துட்டு நினச்சேன். ஸோ இந்த அளவுக்கு அவங்க செஞ்சுருக்காங்க அப்படின்னு நினைக்கிறதே பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாகவும் பெருமையாக தான் இருந்துச்சு. ஸோ குறைங்கிறதெல்லாம் வந்துட்டு நான் எதுவுமே சொல்கிற அளவுக்கு கிடையவே கிடையாது. மண்டபத்துக்கு முன்னாடி டேர்னிங்லேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பட்டாசு வேற வச்சுட்டாங்க. ஸோ அப்படியே வந்துட்டு அவ்வளோ ஒரு ஹாப்பி மனசுக்குள்ள. இந்த அளவுக்குலாம் பண்ணுறதை பார்த்ததுமே அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. சீர் எடுத்துட்டு உள்ளே வர வரவே கரெக்டாக மண்டபத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பட்டாசு வந்துட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட்டாசுலாம் வெடிச்சு முடிச்சதும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க மறுபடியும் சீர் எடுத்துட்டு உள்ளே வர்றாங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் நான் வந்துட்டு அவங்களுக்கு பன்னீர்லாம் தெளித்து அதுக்கப்புறம் சந்தனம் குங்குமம் அதெல்லாம் வச்சு வாங்க வாங்கன்னு சொல்லி அவங்கள வந்துட்டு அழைக்கணும். ஸோ அப்படிதான் வந்து சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதே மாதிரியே பார்த்தீங்கன்னாக்கா நானுமே பண்ணிட்டேன். இதில் நாங்கள் பண்ண ஒரு மிஸ்டேக் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் சைடில் நாங்கள் வந்துட்டு ஃபோட்டோ வீடியோஸ்க்கெலாம் எதுவுமே சொல்லவே இல்லை, வேணான்னு சொல்லிட்டோம். ரீசன் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ தான் புது மொபைல் வாங்கியிருந்தோம். ஸோ ப்ளஸ் வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வந்துட்டு ஃபோட்டோகிராஃபர் தான், ஃபோட்டோலாம் எடுத்து கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை நம்பிட்டு நாங்கள் வந்துட்டு எதுக்குமே சொல்லாமல் விட்டுட்டோம். ஸோ நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷன் பண்ணுறீங்கனாக்கா ரெண்டு விஷயத்தை வந்துட்டு மைண்டில் வச்சுக்கோங்க, நான் என்னன்னு சொல்கிறேன். அதில் மெயின் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோட்டோஸ்க்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஏன்னா நம்ம என்னதான் செலவு பண்ணி நம்ம இவ்வளோ தூரம் ஃபங்க்ஷன் பண்ணோம்னாலுமே நாளைக்கு நமக்கு வந்துட்டு மெமரிஸ்னு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோஸ் மட்டும்தான். ஸோ அது இல்லை அப்படின்னாக்கா நமக்கு எல்லாமே வந்துட்டு மறக்கக்கூடிய நாள் தான். அதை நினச்சி பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு அந்த ஃபோட்டோஸுங்கிறது வந்துட்டு ரொம்ப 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 முக்கியம் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லுவேன். இன்னொரு விஷயம் என்னங்கிறத நான் அடுத்து சொல்கிறேன். சீர் பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் 21 தட்டு வச்சுருந்தாங்க. அவங்க சீர் கொண்டுட்டு வந்ததுக்கப்புறம் அப்பா அம்மா வந்து எங்களுக்கு எல்லாம் ட்ரெஸ் வச்சு கொடுத்துட்டாங்க. எனக்கு, ஹஸ்பண்டுக்கு, அப்புறம் பாப்பா, தம்பி, எங்கள் அத்தைக்கு எல்லாருக்குமே தட்டில் வச்சு அதை வந்துட்டு முறைப்படி ஸ்டேஜில் வச்சு கொடுக்கணும். ஸோ அவங்க வந்து கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதுக்கப்புறம் ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே வர ஆரம்பித்தாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் மாமா பொண்ணுங்க, மாமி, அக்கா, அந்த மாதிரி எல்லாருமே வந்துட்டு மோஸ்ட்லி தஞ்சாவூர்லேருந்து வந்தவங்க தான் அங்கே இருப்பாங்க. அப்புறம் ஆந்திராலேருந்து வந்தவங்களாம் இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் அக்காவோட சின்ன மாமியார், பெரிய மாமியார் அவங்களாம் இருந்தாங்க. லாங்லேருந்து வரவங்களாம் ஓரளவு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நிறைய பேர் வர ஆரம்பித்தாங்க. ஸோ பாப்பாவுக்கும் தம்பிக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ட்ரெஸ் எல்லாம் போட்டுவிட்டு அந்த வளையெல்லாம் போட்டு பையனுக்கு கேப்லாம் போட்டு அதெல்லாம் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக அழகாக ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். செல்லிக்குட்டிலாம் சும்மா அப்படியே கெத்தாக ராஜா குட்டியாட்டம் ரெடி ஆகிட்டான். பாப்பா பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தா, அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தா. 11 மாதம் குழந்தை இல்லையா, அவளால் எந்திரிச்சு நிற்கிறதே வந்துட்டு எதையாவது பிடிச்சிட்டு தான் நிற்பா. ஸோ அவளுக்கு வந்துட்டு அழகாக ஒரு பட்டு பாவாடை சட்டை போட்டு க்யூட்டாக அதுக்கு ஒரு நெக்லஸ் செட்டு மாதிரிலாம் போட்டு நிறைய வளையெல்லாம் போட்டு நிற்க வைக்கவுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருந்துச்சு. அது பார்த்து பார்த்து ரசிக்கிற மாதிரியே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலாக என்ன தான் நம்ம ஃபங்க்ஷன் பண்ணோம்னாலுமே அது நிறைய சந்தோஷத்தை கொடுத்தாலும் நான் அதை விட நிறைய பதட்டத்தையும் டென்ஷனையும் தான் கொடுத்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா நமக்கு உண்டான ஃபங்க்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து செய்வாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் நம்ம குழந்தைங்களுக்கு பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு டென்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்டிங்லேருந்தே இருந்துட்டு இருந்துச்சு. இந்த காது குத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி முடிவு பண்ணோம் பார்த்தீங்களா, அப்போ இருந்தே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதத்துலேயே முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா அதை டென்ஷன் வந்துட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த பதட்டத்திலே பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சுவலாக அங்கே குத்து விளக்கெல்லாம் ஏற்றி வச்சிருப்போம் இல்லையா, அந்த குத்து விளக்கு வந்துட்டு அணையக்கூடாதுங்கிறதுனால நாங்கள் வந்துட்டு அந்த இடத்துல ஃபேன் கூட போடவே இல்லை. ஃபேன் இருந்தும் நாங்கள் ஃபேன் போடாமல் தான் உட்காந்துருந்தோம். ஆக்சுவலாக கீழே பார்த்தீங்கன்னாக்கா 2 ஏர் கூலர் இருந்துச்சு. இத்தனை பேர் இருந்துமே நாங்கள் அந்த ஏர் கூலரை கூட ஆன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டே சுத்தமாக இல்லை, யாருக்குமே ஞாபகம் இல்லை. ஆக்சுவலாக ரொம்ப வேர்த்து கொட்டிச்சு. அப்படி இருந்துமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஏர் கூலரே சுத்தமாக எல்லாருமே மறந்தாச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு பதட்டமாகவே இருந்துட்டு இருந்தது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா செல்லிக்குட்டிக்கு காது குத்திடலாம் அப்படின்னு முடிவு பண்ணோம். ஏன்னா பாப்பாவுக்கு காது குத்தும் போது அவள் அழுகிறத பார்த்து இவனுமே அதுக்கு முன்னாடியே காது குத்துறதுக்கு முன்னாடியே அழுக ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சிருவான். ஸோ அதெல்லாம் பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு இவனுக்கு குத்திடலான்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா மடியில் உட்கார வச்சு அந்த மாலையும் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பெண்ணில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எங்கள்கிட்ட காமிச்சாங்க. நாங்கள் ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு காது குத்தவே ஸ்டார்ட் பண்ணாங்க. அவன் காது குத்தும் போதே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்ச நேரம் தான் அழுதான். அதுக்கப்புறம் வந்துட்டு ஆஃப் பண்ணிட்டான். ஏன்னா நாங்கள் காது குத்துறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் சொல்லி வச்சிட்டோம், காது குத்தும் போது லைட்டாக வலிக்கும், அதுக்கப்புறம் வந்துட்டு வலி இருக்காது அப்படி இப்படின்னு சொல்லி அப்புறம் அது வாங்கி தரோம் இது வாங்கி தரோம் என்னமோன்னு சொல்லி அவங்க அப்பா தான் எதோ சொல்லி வச்சுருந்தாங்க. அதனால பார்த்தீங்கன்னாக்கா குத்தும் போது மட்டும் தான் அழுதான். அதுக்கப்புறம் வந்துட்டு நார்மல் ஆகிட்டான். காதெல்லாம் குத்தி முடிச்சதுக்கப்புறம் அந்த தோட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சந்தனம் வைப்பாங்க. ஸோ சந்தனம்லாம் வச்சு முடிச்சுட்டு எழுந்திரிச்சு நின்று எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு அப்படின்னு சொன்னதுமே அழகாக வணக்கம் சொன்னால் எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது வந்துட்டு பார்க்கறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பாப்பா குட்டியை அப்பா மடியில் உட்கார வச்சு அந்த குட்டியான ஒரு மாலையை எடுத்து போட்டு அந்த மொட்டை பாப்பாவுக்கு அவள் கையில் வேற அந்த கல்கண்டை வேற கொடுத்து விட்டோம். அதனால அதை வேற சப்பிக்கிட்டு அந்த ஜல்லெல்லாம் ஒழுகிட்டு வேற இருந்துட்டு இருந்தா. காது குத்துறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகாக சிரித்து ஃபோட்டோ வீடியோஸ்க்கெலாம் அழகாக வந்து போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தா. எங்கள் பத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோலாம் எடுத்திருந்தாலும் அவளை வந்துட்டு எட்டி எட்டி பார்த்து சிரிச்சிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வேர்க்க ஆரம்பிச்சிச்சு. அதனால வந்துட்டு பாப்பா வந்து உட்காந்துருக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி அழுவ ஆரம்பிச்சிட்டா. சரின்னா அவங்க அப்பா கிட்ட கொஞ்ச நேரம் தூக்கி கொடுத்ததுக்கு சுத்தமாக இருக்கவே மாட்டேன்ட்டாங்க. யாருக்கிட்டயுமே இருக்கிற மாதிரி அவள் தெரியல, ஒரே அழுக. அப்புறம் நானே கொஞ்ச நேரம் தூக்கி வச்சுட்டு இருந்தேன். அவளுக்குமே பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கரில் வந்துட்டு மார்க் பண்ணிக்கிட்டோம். அதுக்கே பார்த்தீங்கன்னாக்கா அவள் சுத்தமாக காமிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு கல்கண்டை கொடுத்து சாப்பிட சொல்லி கொடுத்துட்டு இருந்தோம். அப்புறம் அந்த சோஃபாலே உட்கார வச்சு காது குத்திடலான்னு சொல்லிட்டு குத்த ஆரம்பிச்சிட்டோங்க.
ஐயோ சோர் செம.
சரியா நவரு, சரியா கொஞ்சம் நவரு, சரியா.
அம்மே.
புள்ள காது குத்துனதுமே கத்து கத்துன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே பார்க்கறதுக்கே பாவமாக போயிடுச்சு. ரொம்ப வந்துட்டு அழுது ஒரு மாதிரி தேம்பி தேம்பி அழுக ஆரம்பிச்சிட்டா. எங்களுக்கெல்லாம் ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு.
பிள்ளை பார்த்தீங்கன்னா அப்படியே அழுது ஒரு மாதிரி ரொம்ப தவண்டு போயிட்டா. இந்த அளவுக்கு அழுவான்னு நாங்கள் வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. தண்ணியெல்லாம் கொடுத்து எவ்வளவோ சமாதானப்படுத்தணும், அவள் எதுக்குமே வந்துட்டு ஈடு கொடுக்கவே இல்லை. ரொம்ப கற்று கத்துன்னு கத்த ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா திருகாணி போடுறோன்னு சொல்லிட்டு திருகாணியெல்லாம் கீழே போட்டுட்டாங்க. அது போடுறதுக்கு வேற டைம் ஆகி போச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் நானே வாங்கி அப்புறம் வந்துட்டு திருகாணி போட்டு விட்டுட்டோம். போட்டு விட்டதுக்கு அப்புறம் வந்துட்டு நான் பாப்பா வந்துட்டு நான் தூக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தண்ணியெல்லாம் கொடுத்து அப்படி இப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி விட்டுட்டு இருந்தோம். செலிக்குட்டிக்கு வந்துட்டு மோதிரம் எடுத்திருந்தாங்க இல்லையா, ஸோ அதை வந்துட்டு அப்பா வந்து போட்டு விட்டாங்க. ஸோ உண்மையிலேயே இதெல்லாம் வந்துட்டு எனக்கு ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயமா இருந்ததுங்க. எப்படியோ ஒரு வழியாக காது குத்தி முடிச்சாச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. காது குத்தி முடிச்சதுக்கப்புறம் அந்த சீர் தட்டு கொண்டுட்டு வந்து வச்சிருந்தாங்களே, அதில் உள்ள திங்ஸ்லாம் வந்துட்டு கவரில் போட்டு வந்தவங்களுக்குலாம் கொடுக்கணும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் அக்காங்க அப்புறம் மாமா பொண்ணுங்களாம் வந்துட்டு செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஊரில் வந்துட்டு இந்த மாதிரிலாம் அவங்க செய்கிற பழக்கம் இருக்கு இல்லையா, அதனால வந்துட்டு அவங்களே போட சொல்லிட்டோம். கவரில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காப்பரிசி கலர் வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்துட்டு சின்னதாக ஒரு பாக்கெட் பண்ணி வச்சாச்சு. அதே மாதிரி சர்க்கரையுமே பார்த்தீங்கன்னாக்கா பாக்கெட் பண்ணி வச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு வாழைப்பழம், பூவு, வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறம் மிட்டாய் இதெல்லாம் வந்து போட்டு நம்மளுடைய ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே வந்துட்டு கொடுக்கணும். அதெல்லாம் வந்துட்டு என்னோட அக்கா வந்து எல்லாருக்குமே கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பாப்பா வந்துட்டு நான் தூங்க வைக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டேன். ஏன்னா அவள் ரொம்ப வந்துட்டு டயர்டாயிட்டா, தூங்கினாதான் வந்துட்டு கொஞ்சம் நார்மலாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாலையெல்லாம் கழட்டிட்டு மேலே உள்ள ஸ்கர்ட்டெல்லாம் கழட்டிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு தூங்க வச்சுட்டு இருந்தோம். பத்து கொஞ்ச நேரம் வச்சுதான் அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கொஞ்ச நேரம் வச்சிருந்து அவளை தட்டி கொடுத்து தூங்க வச்சுட்டாங்க. ஆக்சுவலாக காது குத்தி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நிறைய பேர் வரவே ஆரம்பித்தாங்க. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தஞ்சாவூர்லேருந்து வந்திருந்தாங்க. எங்கள் ஊர் பிரசிடெண்ட் அப்பா சொன்னாங்க, அப்புறம் நானும் கூப்பிட்டுருந்தேன் அப்படிங்கிற ஒரு மரியாதைக்காக அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருந்தாங்க. அதெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அப்புறம் வந்தவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சந்தன பொட்டெல்லாம் கொடுக்கணும். ஸோ அதெல்லாம் வந்துட்டு நான் கொடுத்துட்டு இருந்தேன். இதில் ஃபங்க்ஷனில் பெரிய விஷயம்னே பார்த்தீங்கன்னாக்கா வந்தவங்களை வந்துட்டு வாங்கன்னு கூப்பிடணும். இது வேற ஒரு பெரிய விஷயம். நம்ம தப்பி தவறி ஏதாவது ஒரு சிலரை மிஸ் பண்ணியிருக்கலாம், தெரிஞ்சோ தெரியாமலோ அப்படி மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா சாரி. யாரையுமே வந்துட்டு வேணும்லாம் கூப்பிடாமலாம் இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஏதோ ஒரு கவனிக்காமலோ இல்லை ஏதாவது நம்ம பிஸியாக இருந்து நம்ம பார்க்காம இருந்திருந்தாலோ மட்டும்தான் அப்படி இது இருந்திருக்கும். மற்றபடி வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு நான் வந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா வாங்கன்னு சொல்லி தான் கூப்பிட்டுட்டு இருந்தேன். ஏன்னா அதில் வந்துட்டு ஒரு குறையே இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல நான் வந்துட்டு ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்தேன். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவரோட ஃப்ரெண்ட்ஸ் ஆந்திராலேருந்து வந்திருந்தாங்க. ஸோ லாங்லேருந்துலாம் சொல்லிட்டு நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஏன்னா நாங்கள் கூப்பிட்டோம் அப்படிங்கிற ஒரே ரீசனுக்காக வந்திருந்தாங்க. அதில் உண்மையிலேயே ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபங்க்ஷன் முடிச்ச கையோடய பார்த்தீங்கன்னாக்கா சாப்பாடு போடுறதுக்கு வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண சொல்லியாச்சு. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டே இருப்பாங்க, கூட்டத்தை வந்து சமாளிக்க முடியாது அப்படிங்கிறதுனால சாப்பாடு வந்துட்டு போட ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் பண்ணதுனால அப்பா அம்மாவுக்கு வந்துட்டு நம்ம புடவை இதெல்லாம் வந்து வச்சு கொடுக்கணும். ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து எடுத்து கொடுத்துட்டோம், இருந்தாலும் வந்துட்டு சபையில் வந்து வச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி வந்துட்டு வச்சு கொடுத்தோம். அப்புறம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மொய்யெல்லாம் வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா, அதெல்லாம் எழுதுறதுக்கு நம்ம தனியாக முடியாதுன்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் ரிலேட்டிவ்ஸ்லேயே பார்த்துட்டு அவங்களே வந்து எழுதி கொடுத்துட்டு இருந்தாங்க. விருந்துக்கு என்னென்ன வச்சுருந்தோம் அப்படின்னா மட்டன் குழம்பு, மட்டன் கிரேவி, சிக்கனில் வந்துட்டு பள்ளிப்பாளையம் சிக்கன், அப்புறம் மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை, முட்டை கிரேவி மாதிரியும் பண்ணியிருந்தாங்க, தனியாகவும் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்வீட்டுக்கு வந்துட்டு அடப்பிரதமன் பண்ணியிருந்தாங்க, ரசம், அதுக்கப்புறம் நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு வெஜிடேரியன்லையும் பண்ணியிருந்தோம். சாம்பார், ரசம், தயிர் அந்த மாதிரி ஏதோ ஒரு பொரியல்லாம் வச்சுட்டு அப்பளம் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு சாப்பாடு விஷயத்தில் வந்துட்டு நாங்கள் எதுவுமே குறை வைக்கல அப்படிங்கிறதான் எங்களுடைய திருப்தி. வந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா சாப்பாடு ரொம்ப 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 நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ எல்லாருமே வந்துட்டு நல்ல ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி கொடுத்துட்டு போயிருந்தாங்க. மெயினாக வந்துட்டு அது ரொம்ப ரொம்ப மனசுக்கு நிம்மதினு வச்சுக்கோங்களேன். ஏன்னா வந்தவங்க சாப்பிட்டுட்டு சாப்பாட்டில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போனாவே அதுவே ஒரு பெரிய விஷயம். ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. அது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. மெயினான இன்னொரு விஷயம் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா சாப்பாடு பரிமாறுறதுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், ஆள் போட்டுருங்க. ஏன்னா சாப்பாடு ஐட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா இருந்துச்சு. ஸோ வந்தவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா அப்படிங்கும்போது சப்ளை பண்ணுறதுக்கு ஆள் இல்லாமல் ரொம்ப திணறிட்டோம். அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தாங்களே ஆந்திராலேருந்து அவங்க, அப்புறம் ரிலேட்டிவ்ஸில் கொஞ்சம் பேர், எங்கள் ஹஸ்பண்ட்லாம் பார்த்தீங்கன்னா பாதி ஃபோட்டோவுக்கு தான் நினைப்பார், பாதிக்கு மேலே சுத்தமாகவே இல்லை. அவர் வந்துட்டு சப்ளை பண்ணுறதுக்கு போயிட்டாரு. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே வந்துட்டு சப்ளை பண்ணுறதுக்கு சிரமப்பட்டு போயிட்டாங்க. ஏன்னா ஐட்டம் நிறையா இருக்குது அப்படிங்கிறனால தூக்கி தூக்கிட்டு போக முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி நம்ம ஆள் வச்சுட்டோம் அப்படின்னாக்கா நம்ம வீட்டு ஃபங்க்ஷனில் நம்ம வந்துட்டு ஒரு முழு மனசோட கலந்துக்கிட்ட ஒரு திருப்தி இருக்கும். இல்லை அப்படின்னாக்கா அங்கே பாதி இங்கே பாதிங்கிற மாதிரி அவர் ஓடிட்டு ஓடியாந்துட்டே இருந்துட்டு இருந்தாரு. அது வந்துட்டு உண்மையிலேயே அந்த இடத்துல ரொம்பவே எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக போயிடுச்சு. ஸோ மெயினான விஷயம் ஃபோட்டோக்கு வந்துட்டு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதே மாதிரி ஃபுட்டுக்கும் சரி, ஃபுட்டு சப்ளை பண்ணுறதுக்கும் சரி இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருங்க. அது ரொம்ப ரொம்பவே முக்கியம். ஸோ வந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா கிஃப்ட்டு அந்த மாதிரிலாம் வந்துட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களாம் என்னென்ன கிஃப்ட் கொடுத்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபோட்டோஸுமே பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவு தான் நாங்கள் எடுத்திருப்போம். ஏன்னாக்கா எடுக்கும் போது ஆள் இருக்க மாட்டாங்க, ஆள் இருக்கும் போது ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஆள் இருக்காது. ஸோ அந்த மாதிரிலாம் வந்துட்டு கொஞ்சம் திணறிட்டோம். ஸோ இந்த ரெண்டு குட்டீஸுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5 டேஸில் டிஃப்ரெண்ட்டில் பிறந்தவங்க. எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீடு ரிலேட்டிவ்ஸ் தான். ரெண்டு பேர் தான் வந்துட்டு பயங்கர தோஸ்து. நம்ம சென்னா குட்டியுமே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்ச நேரம் நல்லா தூங்கி எழுந்துருச்சு. அவளுக்கு பாலும் கொடுத்து பசியாத்துனதுக்கப்புறம் அவள் கொஞ்சம் நல்லாவே ஆக்டிவ் ஆகிட்டா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அழுகவே இல்லை. அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ்க்கெலாம் பயங்கரமாக போஸ் கொடுத்துட்டு இருந்தா உங்கள் அண்ணன் கூடலாம் விளையாண்டுட்டு. இவங்க தான் பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய ஹவுஸ் ஓனர். ஸோ அவங்களுமே வந்திருந்தாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் கூப்பிட்ட எல்லாருமே வந்திருந்தாங்க. என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா காலேஜில் படித்த ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. அவர் படித்த ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஆந்திராலேருந்துலாம் வந்திருந்தாங்க. ஸோ மோஸ்ட்லி நாங்கள் கூப்பிட்ட எல்லாருமே வந்திருந்தாங்க.
சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு போடுவாங்க இல்லையா, ஸோ அதுக்கு பதிலாக நாங்கள் பீடா வச்சுருந்தோம். அதே மாதிரி நன்னாரி சர்பத்தும் வச்சுருந்தோம். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் பத்து தான் வந்துட்டு சப்ளை பண்ணிட்டு இருந்தா. இந்த மாதிரி ஆளுக்கு ஒவ்வொரு வேலையை எடுத்து கட்டிட்டு செஞ்சாங்க. ஸோ அவங்களாம் அந்தளவுக்கு பண்ண வச்சு தான் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் சமாளிக்க முடிஞ்சுது. என் ஹஸ்பண்ட்லாம் பாருங்கள், முக்கால்வாசி நேரம் அங்கே பரிமாற இடத்துல தான் இருந்தார். ஏன்னா வந்தவங்களையும் நம்ம வந்துட்டு கவனிக்கணும் இல்லையா, அப்புறம் கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சுன்னா அது ஒரு குறையாக போயிடும் அப்படிங்கிறதுனால ஸோ அவருமே பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்துட்டு எல்லாருக்குமே பரிமாறிட்டு இருந்தாரு. ஸோ உண்மையிலேயே வந்துட்டு சாப்பாடு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சமையல்காரங்களுடைய நம்பர்லாம் வாங்கிட்டு போனாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு உண்மையிலேயே நல்லா பண்ணியிருந்தாங்க. இந்த குட்டி பொண்ணு பாருங்க, அந்த பொண்ணு கூட வந்துட்டு எல்லாருக்கும் தண்ணி நான் தான் வைப்பேன்னு சொல்லிட்டு எல்லாமே சப்ளை பண்ணிட்டு இருந்தா. ஃப்ரெண்டோட பொண்ணு, இந்த பாயசம் வச்சுட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க பொண்ணோட பொண்ணு தான் அது. அந்த குட்டி பொண்ணு, அவங்க அம்மா, அவங்க அப்பான்னு சொல்லிட்டு அவங்க 3 பேருமே சரி, முதல் நாள் நைட்லேருந்தே அவங்க எங்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணாங்க, நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. கெஸ்ட்டாக வந்தாங்க, இந்த அளவுக்கு எங்களுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் நினைக்கவே இல்லை. அவ்வளோ தூரம் வந்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு எல்லாமே வந்துட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா தஞ்சாவூர்லேருந்து வந்து எங்கள் மாமா வீடு, அப்புறம் மாமா பொண்ணுங்க, அக்கா, இவங்கெல்லாம் வந்துட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அடுத்த நாள் வந்துட்டு கல்யாணம் அந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் நிறைய இருந்துச்சு. ஸோ அதனால வந்துட்டு இப்போ கிளம்புனா தான் நைட்டு வீடு போய் சேர முடியும்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷன் முடிச்ச கையோடய வந்துட்டு கிளம்பிட்டாங்க. அவங்களாம் போகும்போது எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. ஏன்னா என்னடா இது டக்குன்னு வந்த கையோட கிளம்புறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் சரி, அடுத்து ஃபங்க்ஷன் மெயினான ஃபங்க்ஷன்லாம் இருந்துச்சு. ஸோ அதனால அவங்க இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்துகிட்டு வந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டேன். இவங்க பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் அத்தையோட சித்தப்பா பொண்ணு. இந்த பொண்ணோட மேரேஜ் வீடியோ கூட நான் போட்டிருப்பேன், வேணா லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். அப்புறம் ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனதுமே அம்மா வந்துட்டு ஆரத்தி எடுத்தாங்க, எங்கள் 4 பேரையும் நிற்க வச்சு. ஹாப்பாடா ஒரு வழியாக ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சுடா அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மாசமாக திணறிட்டோம், ஒரு படபடப்பு டென்ஷனோடையே ஒரு ஃபங்க்ஷனை வந்துட்டு நடத்தி முடிச்சிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னாக்கா பாப்பாவோட ஃபங்க்ஷன், அதுக்கப்புறம் பையனோட மேரேஜ், பாப்பாவோட மேரேஜ், அந்த மாதிரி தான் எங்கள் வீட்டுக்குள்ளே அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா. ஸோ அதனால தான் வந்துட்டு இந்த அளவுக்கு நாங்கள் எடுத்து பண்ணது. ஃபங்க்ஷனுக்கு வர முடியல அப்படிங்கிறதுனால எங்கள் மணிமாமா வீடு, அப்புறம் அவங்க பசங்க, எங்கள் மாமாவோட சின்ன பொண்ணு, அவங்க குட்டீஸ் எல்லாருமே வந்துட்டு வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வீட்டுக்கு வந்ததுமே பார்த்தீங்கன்னாக்கா வீடே வந்துட்டு கலகலன்னு ஆயிடுச்சு. ஸோ அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா விநாயகர் சதுர்த்தி. ஸோ நாங்கள் வந்துட்டு கொழுக்கட்டைக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தோம். அவங்க கரெக்டாக வரேன்னு சொல்லி ஃபோன் பண்ணிட்டாங்க. சரி சாப்பாடு செய்யலைன்னு பார்த்தாக்கா சாப்பாடுலாம் வேண்டாம், நாங்கள் வந்துட்டு அப்படியே டக்குன்னு கிளம்பிடுவோம் அப்படின்னாங்க. சரி அவங்களே வச்சு நம்ம கொழுக்கட்டையை செஞ்சு அவங்களுக்கே வந்துட்டு கொடுத்தோம். ஸோ அவங்களாம் வந்ததில் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த அன்னைக்கு வீடே பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ கலகல கலன்னு இருந்துட்டு இருந்துச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் ஊர் பொண்ணு வந்திருந்தாங்க. ஸோ அதுவுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபங்க்ஷனுக்கு வர முடியலன்னு சொல்லிட்டு, பேர் பாரதி. நாங்கள்லாம் ஒரே ஊரில் ஒன்றா விளையாண்டு ஒன்றா படித்து அந்த மாதிரி ஒரே ஊரில் இருந்தவங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்துட்டு ஈரோட்டில் தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுமே வந்திருந்தாங்க. ஸோ உண்மையிலேயே அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபங்க்ஷனுமே பார்த்தீங்கன்னாக்கா நல்லபடியாக முடிஞ்சிருந்தது. ஸோ இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாக்கா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then take care, tata பாய்.